அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி இருபத்தொம்போது, இன்று ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில வருடம் செப்டம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று பதினேழு வரை ரோகிணி, பின்பு மிருகசீரிஷம். திதி இன்று காலை ஒன்பது பதினஞ்சு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. யோகம் வந்து இன்று அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் சுவாதி விசாகம். ராசி பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சிகம். சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த துலா ராசி துலா லக்கணம், விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்திடும். சந்திராசனை பொறுத்த மட்டும் சண்டை சச்சரவு, மறதி, அலைச்சல், உடல் வாதிகள், மன கஷ்டம், பொருள் கஷ்டம், கணவன் மனைவியுடைய பிரிவினை, பிள்ளைகளிடத்திலே பகை அனைத்தையும் ஏற்படுத்தும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அதே போல் தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் இருந்தால் கவனமாக செல்லுங்க. வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளும், முக்கியமாக இந்த இப்போ ஊருக்கு போகிறீங்கன்னா train ticket, bus ticket booking பண்ணியிருந்தீங்கன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டுனா பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா ஸ்டேஷன் கிட்டே போயிட்டு பார்த்தீங்கன்னா மறந்துட்டு வந்துட்டுருப்பீங்க. ஏன்னா நீங்கள் மறக்க மாட்டீங்க, சந்திராசனம் உங்களை மறக்க வச்சிரும். அதனால் சந்திராசனம் இருக்கக்குள்ள விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். இந்த சந்திராசனம் இருக்கக்குள்ள தொலைதூர் பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. முன்கூட்டியே நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, புக்கிங் பண்ணுறீங்கன்னா அன்று உங்களுக்கு ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் முன்னாடி ட்ரெயின் புக்கிங் பண்ணுறீங்கன்னா நீங்கள் போகும் தேதியிலையும் திரும்பி வரும் தேதியிலையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதா பார்த்துட்டு ராசி இலக்கணத்துக்கு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா சிறப்பு. பாதுகாப்பாக சென்று பாதுகாப்பாக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை ஆறு டு ஏழு, மாலை மூணு பதினஞ்சுலேருந்து நாலு பதினஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா நூறு சதவீதம் வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்க முடியும். அது கூட இந்த சுப ஓரைகளை சேர்த்து பயன்படுத்தினா அற்புத பலன்களை கண்கூடாக உங்களால் பார்க்க முடியும், உங்களால் உணரவும் முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சூரிய பகவான் தான் இன்று கதாநாயகன் ஓரையில். அவருடைய ஓரை பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு, காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இதுக்கு அடுத்து மூன்று ஓரைகளும் சுப ஓரை தான். சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை, மூன்று ஓரைகள் சுப ஓரைகளாக தான் வருது. இப்போ ஆறு டு ஏழு காலையில் பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு, எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து, ஆறுலேருந்து பத்து மணி மட்டும் நீங்கள் இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு உங்களுக்கு எந்த கோரிக்கைகள் நிறைவேற்றணுமோ அதை நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நடைபெறும். அதே போல் மதியம் ஒன்று டு ரெண்டு, ரெண்டு டு மூணு, மூணு டு நாலு, நாலு டு அஞ்சு அந்த மதிய டைமும் பயன்படுத்தலாம். இரவு எட்டு டு ஒம்பது, ஒம்பது டு பத்து, பத்து டு பதினொன்று, பதினொன்று டு பன்னெண்டு, எட்டுலேருந்து பன்னெண்டு மணி மட்டும் உங்களுக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்திங்கன்னா ஓரைகள் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை தேடி தரும். உங்கள் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி அடைய செய்யும். கருத்தில் கொண்டு ஓரையை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இப்போ ராகுகாலம் பார்த்தீங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்று முப்பது, குளிகை மாலை மூணு டு நாலு முப்பது, சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரத்தையும் விளக்கையும் ஏற்றணும். கருத்தில் கொள்ளுங்க. இன்று மேற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அவர் வழியிலே சென்றால்தான் நம்மளுடைய கோரிக்கைகளை வென்று எடுக்க முடியும். உங்களுடைய எண்ணங்களும் நிறைவேறும். எங்கு கோயிலுக்கு சென்றாலும் இன்றைய நாளில் எந்த தசநாதன் வழி நடத்துகிறாரோ அந்த தசநாதன் வழியிலேயே நம்ம கற்பூரமும் விளக்கேற்றினால்தான் மிக விரைவில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேற்றப்படும். இப்போ திருமணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை, உடல்வாதியால் கஷ்டப்படுறாங்க, பொருளாதார பிரச்சனை, மாங்கல்ய பலம், ஆயுள் பலம் எதுவாக இருந்தாலும் அந்தந்த தசையை பயன்படுத்தினாதான் வாழ்க்கையில் வெற்றி கிட்டும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சுருக்கமாக சொல்லிடுறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. மேச ராசியை பொறுத்த மட்டும் புகழ் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள், அற்புதம். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் இல்லத்தில் வசந்தமும் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் சுபமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமையும் நெருக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும். அற்புதமான நாள் மிதுன ராசிக்காரர்களுக்கு. கடக ராசியை பொறுத்த மட்டும் நட்பு வட்டாரம் விரிவடையும் நாள். பாலிய நண்பர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே போல் நண்பர்களுடன் மனது விட்டு பேசி நண்பர்கிட்ட இந்த இன்றைய நாள் முழுவதும் பொழுது கழிக்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். அற்புதமான மன சந்தோஷத்தை நண்பர்கள் மூலம் நீங்கள் உணர்வீங்க கடகராசிக்காரர்கள். அற்புதம். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அன்பு அதிகமாக பெறக்கூடிய நாள். கணவன் மனைவிடையும் நெருக்கமும் அன்பும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் சிறப்பான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரத்துக்கு அதிக வாய்ப்புள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வீட்டில் தான் இருப்பீங்க. அதனால் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கோவப்படாமல் உங்கள் கோபத்தை அடக்கி மௌனம் காத்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் நிம்மதியை நீங்கள் கெடுத்துக்கின்னு வீட்டில் இருக்கிற நிம்மதியும் கெடுத்துடுவீங்க. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் சாந்தமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் ஒரு வெற்றியும் ஒரு கீர்த்தியும் உள்ளத்தில் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். அதாவது சிறு தொழில் செய்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்களும் இறைச்சி விற்கிறவங்களும் இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். சிறப்பான நாள் லாபத்தை பொறுத்த மட்டும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சுகமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். அற்புதம். மகர ராசியை பொறுத்த மட்டும் உடல் வாதிகளும் கோபங்களும் வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. கோபத்தை அடக்கி மௌனம் காத்து இந்த நாளை செலவு செய்யணும். ஏன்னா தேவையில்லாமல் வீட்டில் சண்டை சச்சரவு ஏற்படுத்தி விட்டால் இன்றைய நாள் முழுவதும் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லத்தில் இருக்கிற அனைவருக்கும் ஏற்பட்டுரும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். குறிப்பாக பெண்கள் தன் இல்லத்தில் இருக்கும் கணவன் பிள்ளைகிட்ட பாராட்டுகளை பெறுவாங்க. அவங்களுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து கொடுத்து சிறப்பான பாராட்டை பெறக்கூடிய வாய்ப்பு அதிகம். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பான நாள். உங்கள் திறமை இன்று பளிச்சுன்னு வெளிப்படும். பெண்களாக இருந்தால் சமையலில் அற்புதமான திறமையை காட்டுவாங்க. ஆண்களாக இருந்தால் சொந்தக்காரங்கிட்ட தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவாங்க. அற்புதமான நாள் இன்று மீனராசிக்காரர்களுக்கு. இந்த துலா ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் சந்திராம்சம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்திடும். அதனால் நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.